அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ். மட்டன் எடுத்தால் எப்போ பார்த்தாலும் குழம்பு வறுவல்னு செய்யாதீங்கங்க. இந்த மாதிரி மட்டன் ஷீக் கபாப் செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பார்ட்டிஸ் வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்களோட ஆல் டைம் ஃபேவரட் ரெசிபி இது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட ரெசிபியும் கூட. எப்படி சூப்பராக சிம்பிளாக செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் வந்து எலும்பு இல்லாத போன்லெஸ் மட்டனாக வாங்கிக்கோங்க. மட்டன் வேக வச்சு எடுத்தும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம். வேக வச்சு எடுத்து செஞ்சாதான் எங்களுக்கு பிடிக்கும். ஸோ வேக வச்சு எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பெரிய பீஸா இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படியே செய்கிற மாதிரி இருந்தால் மட்டன் கொத்துக்கறியாக வாங்கிக்கோங்க. வாங்கும் போதே கறியை நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். இது ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். ப்ரெஷர் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கறி நல்லாவே வெந்திருக்கும். இதை வேக வச்சு தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே செய்யலாம். ஆனால் வேக வச்சு செஞ்சால் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நான் எப்போதுமே வேக வச்சு தான் செய்வேன். இப்போ வேக வச்சு எடுத்த கறியை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை மிக்சியில் பல்ஸ் மோட்ல கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் நைஸாக அரைக்கக்கூடாது. லைட்டாக பல்ஸ் மோட்ல வச்சு ரெண்டு மூணு முறை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். கறி அரைப்படாமலும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் நைஸாகவும் ஆகிடக்கூடாது. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து அரைப்போம், அதுலேயும் கொஞ்சம் அரைப்படும். அதனால ரொம்ப நைஸாக இப்போவே அரைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மற்ற பொருட்கள் சேர்த்து அரைக்கும் போது இன்னுமே ரொம்ப நைஸ் ஆகிடும். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நாலு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். கூடவே கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூனுக்கும் கம்மியான அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கறி வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், அதனால உப்பு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இதை நம்ம மறுபடியும் பல்ஸ் மோட்ல வச்சு லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே லைட்டாக அரைப்பட்டு கறியோட நல்லா பர்ஃபெக்டாக மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். இப்போ இது ஒரு பிளேட்லேயோ அல்லது ஒரு பவுல்லையோ மாற்றிக்கோங்க. இது கூட நீங்கள் வந்து ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை பொடி இருக்கு இல்லையா, அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இது எதுவுமே சேர்க்கல, அப்படியே தான் செய்ய போகிறேன். அது எதுக்காகனா எண்ணெயில் பொரிக்கும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக நான் இப்படியே செஞ்சுருக்கேன். எனக்கு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பொட்டுக்கடலை பொடி, அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு முட்டை மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது நம்ம தேவையான ஷேப்பில் கையாலையும் தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நம்ம ஈஸியாக செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு நடுவில் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கத்தியோ அல்லது வேற ஏதாவது பொருளோ வச்சு சைடில் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா அழகான ஷேப்பில் கிடைக்கும். ஸோ கையில் ஒன்று ஒன்றா உருட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப குயிக்காக வேலை முடியும். ஸோ மீதம் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு வச்சுடுங்க. பொரிக்கிறதுக்கு இப்போ ரெடியாக இருக்குது. ஒரு ஃப்ளாட்டான தவால தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கபாபை உள்ளே சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து செஞ்சிருக்கனால ரொம்ப நேரம் வேக விடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மேலே மட்டும் கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வேக வச்சாலே போதும். இதுவே நீங்கள் மட்டனை வேக வச்சு எடுக்காம அப்படியே ரெடி பண்ணி பொரிச்சு எடுக்கிறீங்கன்னா இதை மிதமான தீயில வச்சு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா வேக விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
கெச்சப்போட சாப்பிட்றதுக்கு, மேனேஸோட சாப்பிட்றதுக்கு அல்ட்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் குட்டீஸ்லேருந்து பாட்டிஸ் வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும் இது. யாருமே பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. அண்ட் செஞ்சு முடிச்ச கையோட நீங்கள் ரெண்டு எடுத்து சாப்பிட்ருங்க. இல்லை வெயிட் பண்ணி அப்புறமா சாப்பிடுவேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. நிஜமாக தாங்க சொல்கிறேன். ட்ரஸ்ட் மீ, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.